இதோட முழு வரலாறு எனக்கு தெரியாது. நான் வந்து இதை வாய்ஸ் ஓவராக கொடுக்குறேன், இதை பற்றின என்னன்னு சொல்லிட்டு. இதில் செங்கற்கள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்டர்லாக் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து அந்த காலத்திலே பயன்படுத்தியிருக்காங்க. தண்ணி இருக்கிறதுனால் குளிர்தாலி
பெரிய தாலி, தாலின்னா பெரிய பாத்திரம்.
பாத்திரம். ஐயா வந்து தமிழ் ஐயான்னு நினைக்கிறேன். நல்ல விளக்கம் இல்லை, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
இல்லை, தமிழையா இல்லை, எனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்சது தெரிஞ்சதை சொல்கிறேன், அவ்வளோதான்.
விளக்கங்கள் நல்லா கொடுக்குறாரு. ஓகே, இதுக்கு ஆள் இருக்காங்களாம். ஸோ நம்ம போய் கேட்டு பார்ப்போம், அவங்க வராங்களா என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. ஸோ அவர் சொல்கிறத நம்ம ரெக்கார்ட் பண்ணக்கூடாது. ஸோ கைஸ், நம்ம இங்கே வந்து கே
கலைக்காரர்க்கும் மிக்க கைவினை தொழில்கள் என நீண்ட நெடிய பாரம்பரியத்தையும் வரலாற்றையும் கொண்டிருக்கு.
வேர்ட்ஸ் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இது யாரும் வந்து தொடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கண்ணாடியில் வந்து அழுக்கப்பட்டுடும் அப்படின்றதுக்காக யாருமே வந்து தொடக்கூடாது அப்படின்றாங்க. ஸோ வாங்க நம்ம அப்படியே கீழே போவோம். பார்க்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இது நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண தான் தெரியல என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. வணக்கம், நான் உங்கள் சான். நம்ம இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மதுரையை ஒன் டே ட்ரிப்பில் சுற்றி பார்த்துட்டு இருக்குங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், அப்புறம் வந்து அழகர் கோயில், அதெல்லாம் வந்து முன்னாடி வீடியோவில் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக இருக்குது. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா போயிட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கீழடி அருங்காட்சியகத்தில் தாங்க இருக்கோம். பாருங்கள், நம்ம ஆக்சுவலி வந்து இந்த அருங்காட்சியகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழகர் கோயிலேருந்து இங்கே பஸ்ஸு டைரெக்டாக இல்லை. நம்ம வந்து மதுரை மெயின் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே வந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் தான் பஸ் வரும் அடிக்கடி. இங்கே வரணும் அப்படின்னாக்கா எப்பயாச்சும் காலையில் டூ டைம்ஸ் இருக்குது, மதியம் டூ டைம்ஸ் இருக்குது. ஸோ இங்கே மெயின் ரோட்லேருந்து இங்கே வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குது. நான் பஸ்ஸில் தான் வந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து எடுக்க முடியல. இப்போ வீடியோ வந்து லென்த்தியாக இருக்குன்றதுக்காக நம்ம அது எடுக்க முடியல. ஆனால் ஸோ இங்கே வந்து எதை பற்றின இதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் தெளிவான ஒரு இது இல்லை. நம்ம உள்ளே போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுதாங்க என்ட்ரன்ஸு. ஸோ டிக்கெட் எடுத்துட்டேங்க. டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கேமராவோட வந்தாக்கா நூற்றி பதினஞ்சு, இல்லை நார்மலாக வந்தோம் அப்படின்னாக்கா பதினஞ்சு ரூபா தான் டிக்கெட்டு என்ட்ரன்ஸு. இப்போ நம்மளுக்கு நூற்றி பதினஞ்சு ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே என்ன இருக்குது, இந்த ஊர் இந்த ஊருங்களை பற்றி ஒரு டீட்டெயில் போட்டு வச்சுருக்காங்க ஹிஸ்ட்ரி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கல்லுங்களோட பேருங்க ஒவ்வொன்றும் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். பாகவலி, அது எல்லாம் உள்ள கோம்பை, அது நிறைய பேர்லாம் இருக்குது, நிறைய பேர் இருக்குது.
பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை நகரம்னு சொல்லி சொல்லியிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்டைய காலத்தில் நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்த அந்த இதெல்லாம் வச்சு வச்சுருக்காங்க. இங்க பாருங்க பாருங்க. ஸோ இப்படியே வெளியே போனால் இங்கே என்ன இருக்குது. ஸோ இது இதோட முழு வரலாறு எனக்கு தெரியாது. நான் வந்து இதை வாய்ஸ் ஓவராக கொடுக்குறேன். இதை பற்றின என்னன்னு சொல்லிட்டு, இதில் எங்கே என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் எதனால் இது எப்போ உருவாச்சு அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வாய்ஸ் ஓவரில் கொடுக்குறேன். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா அகரியன் அண்ட் வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லி போட்டிருக்கு. இங்கே இருக்குன்னு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா திமிழுள்ள காளையின் எலும்பு கூடுன்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா எப்படி போகணும், எங்கே எதை ஃபஸ்ட்டு பார்க்கணுன்ற ஏரோ மார்க்கும் போட்டு போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து இங்கே கண்டெடுக்கப்பட்ட க கற்கள்னு நினைக்கிறேன். அந்த கால இது பாருங்கள், ப பழங்காலத்து இந்த கல் பாருங்கள், செங்கற்கள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்டர்லாக் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து அந்த காலத்திலே பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம இப்போ செங்கல்லாம் இன்டர்லாக் செங்கல் மாதிரி பண்ணுறாங்களே,
அந்த செங்கல் பயன்படுத்திருக்காங்க.
சுடுகல்.
ம், சுடுகல்.
சுடு
சுடுங்கல், இது பேர் வந்து சுடுங்கல் சொல்லி சொல்கிறாங்க.
சுடுகல்
சுடுங்கல், சுடுக்கல், கல், அதை சுட்டதுனால அது சுடுங்கல்.
சுடுகல். சுடுறதுனால சுடாம இருக்கிறது.
நம்ம செங்கல்னு சொல்கிறோம்ல, அதுதான்.
ஓ, சுட்டு பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க.
பயன்படுத்துனாங்க. அடுத்த நாகரிகத்தில் சுட்டு பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க அந்த கல்லுகள்லாம்.
அதான்
ஓகே.
அந்த காலத்தில் இதில்
ஸோ இது பாருங்க, நம்ம இது வந்து நம்ம
எது சார்?
இது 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 எதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு இது இது
எனக்கு தெரியல சார். ஆனால் வந்து ஒரு என்ன ஆடுகளுக்கெல்லாம் வந்து தண்ணி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஐட்டம் இது வந்து மாடுகளுக்கு வைக்கிற தண்ணி.
தெரியல. ஓகே ஓகே ஓகே. தண்ணி ஓகே.
இந்த குழுதாளிங்கிறது, குழுதாளின்னு பேர்.
குடுதாளி
குழுதானி,
குழுதாளி,
குழுதாளி
குழுதானி அது பேர்.
குழுதாளி.
மாடுகளுக்கு வந்து தண்ணி வைப்பாங்க.
ம்.
அதெல்லாம் இந்த
ஓகே.
குளி குளிர்ந்த நீர்,
பழைய
கு
குளு குளிர்ந்த நீர் கூடிய தாளி.
ஓ குழு குளிர்ந்தாளி, குளிராளி.
ஆ, குழு தாளி.
ஓ சூப்பர்.
இதில் இதில் தண்ணி வச்சா குளி, இப்போ மண்பானையில் தண்ணி வச்சா குளிர்ச்சியாக, அது மாதிரி இதில் தண்ணி வச்சா குளிர்ச்சியாகவே இருக்கும்.
ஆ அந்த கு அதனால் ஓகே ஓகே.
அதான் குளு குளிர்ந்த தண்ணி
தவிடு புண்ணாக்கெல்லாம் அதெல்லாம் போட்டு
தண்ணி இருக்கிறதுனால் குளிர்தாளி.
இருக்கக்கூடிய தாளி. தாளின்னா பெரிய பாத்திரம்.
களம்.
பாத்திரம். ஐயா வந்து தமிழ் ஐயான்னு நினைக்கிறேன். நல்ல விளக்கம்.
இல்லையா?
இல்லை இல்லை உங்கள்கிட்ட கேட்க
இல்லை, தமிழையா இல்லை, எனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்சது தெரிஞ்சதை சொல்கிறேன், அவ்வளோதாங்க.
விளக்கங்கள் நல்லா கொடுக்குறாரு. ஓகே. இல்லை ஐயா, எனக்கு
ஆ
ஒரு ஹெச்எம் இருந்திருக்காருன்னா
இதை பற்றிட்டு முழு விவரம் எதுவுமே தெரியாது, அதனால தான் கே கேட்டுட்ருக்கேன்.
அப்படிங்களா? ஆ, ஒரு ஸ்கூல் எச்எம், அப்போ அதனால் தெரிஞ்சதை சொல்கிறோம்.
ஓ சரி சரி.
ம்.
ஸோ இங்கே பாருங்கள்,
ம்.
இதுக்கு பேர் என்ன ஐயா? இது எதுனா ஐடியா இருக்குங்களா?
என்ன பேர் வச்சுருக்காங்க? இது பா மண் பானை தான். மண் பானை, மண் பானை தான்.
மண்பானை தானா? ஓ, இதெல்லாம் எத்தனை வருஷம் பழமையான என்ன ஐடியா இருக்குங்களா?
தெரியல, வெளியில் அதை பார்த்தா தெரியும்.
ஓ, அவங்கள்ட்ட போய் கேட்டால் தான் தெரியும்.
மண் பானை.
ஓகே. ஓ, இதெல்லாம் வந்து ரெண்டாயிரம்.
ரெண்டு அறநூறு.
ஓ கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி பயன் தம் நம்ம தமிழர்களால் பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருட்கள் இதெல்லாம் பாருங்க.
பயன்படுத்தணும். ம். அது ரைட் ரைட். ம்.
ஓ, இதெல்லாம் வந்து பூமிக்கடியில் வந்து எடுத்து எடுத்திருக்காங்க. இப்போ தான் அதெல்லாம் வந்து நம்ம காட்சிக்காக வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா செவ்வண்ண பூச்சி பானைகள்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ உங்கள் இது இது பாருங்கள், இது வந்து அந்த தண்ணி ஊற்றுற இதுன்னு நினைக்கிறேன். ஜாடி எப்படி இருக்கு பாருங்கள். இந்த பக்கம் போய் காட்டுறேன். நம்ம நம்ம வீடியோ எடுக்கிறோன்னு இது லைட்டு போட்டு விட்றாங்க பாருங்கள். கைஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்களாம். ஸோ நம்ம போய் கேட்டு பார்ப்போம் அவங்க வராங்களா என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. ஸோ அவர் சொல்கிறத நம்ம ரெக்கார்ட் பண்ணக்கூடாது. ஸோ கைஸ், நம்ம இங்கே வந்து கேட்டோம். என்ன சொல்கிறாருன்னா, ஆ சரி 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 ஓகே. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ரொம்ப ஒரு இதை வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. இங்கே உள்ள இது என்ட்ரன்ஸு, என்ட்ரி ஆன உடனே இங்கே வந்து அந்த தேட்டர் இருக்குது உள்ள. இதுக்கு இங்கே தான் போகணும். இந்த பக்கம் போனீங்கன்னா அப்படியே அங்கே வெளியே அந்த இதெல்லாம் பார்க்குறதுக்கு இன்னும் வேறு விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த என்ட்ரன்ஸ் போனீங்கன்னா தான் தேட்டர் இருக்குது. அந்த தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கற்காலத்து மனிதர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, என்னெல்லாம் பயன்படுத்தினாங்கன்றதை அந்த தேட்டரில் வந்து வீடியோவாக போடுறாங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னாக்கா மெயினாக இந்த வீடியோ பார்க்க மறக்காதீங்க.
ரமிக்க நிற்கும் நூற்றெழுமிக்க கைவினை தொழில்கள் என நீண்ட நெடிய பாரம்பரியத்தையும் வரலாற்றையும் கொண்டிருக்கு. இந்த தமிழக நிலப்பரப்புல மனித குல வரலாற்றோட தொடக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஆயிரக்கணக்கான ஏன்
இதுக்கு நம்ம இந்த அகழ்வாராய்ச்சியில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத வந்து வீடியோவாக அங்கே வந்து இது பண்ணி காட்டுறாங்க. அந்த வீடியோ தான் நான் இப்போ உங்களுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி அட்டாச் பண்ணியிருந்தது. அந்த லிங்க் வந்து கொடுக்குறேன். இங்கே நம்ம டெலிகாஸ்ட் பண்ணுற வீடியோ வந்து உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அங்கே போய் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபுல்லாக உட்காந்து பார்த்தோம்னா அது டைம் ஆகிடும். அங்கே அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கைடு வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இங்கே என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த கைடுலாம் வந்து அவங்க சொல்கிறத நம்ம வீடியோ எடுக்கக்கூடாதான், அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறதை வீடியோ எடுக்கக்கூடாதான், அதை வந்து ரகசியமாக தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வந்து நம்ம அதுவும் இல்லாமல் அவர் இங்கே இன்னொரு ஆளுங்க கூட போயிட்டு போயிருக்கேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நம்ம இப்போ வந்தாச்சு, அவருக்காக வெயிட் பண்ணணும்னு டைம் ஆகிடும். ஸோ நம்ம அப்படியே மேலோட்டமாக இங்கே என்னெல்லாம் இருக்குன்றதை பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆடையும் அணிகலனும். ஸோ இங்கே வந்து அவங்களோட ப பழைய காலத்து ட்ரெஸ்ஸு, அவங்க யூஸ் பண்ண அணிகலன்கள் அதை பற்றிலாம் இருக்கும்னு நினைக்கிறேன். சங்க காலத்தில் இரும்பு தொழில். ஸோ அங்கே அங்கே உள்ள பார்த்துலாங்க, அதே மாதிரி இங்கே இங்கே ஸ்க்ரீன்ல வச்சுருக்காங்க அந்த மாதிரி. ம் ஓ சரி சரி. இது நேரில் பார்த்தா ஒன்றும் தெரியல, இது கேமராவில் பார்த்தா ஒன்றும் எப்படி தெரியுது, துகில் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியுது, ஆனால் நேரில் பார்த்தா எனக்கு வந்து ஒன்றுமே தெரியல. ஏதோ கல் களைச்சி வச்சிருக்க மாதிரி இருக்குது. இது பேரும் து தி இன் துகிலையும் போட்டு வச்சிருக்கு. இதில் இது ஏதோ ஓவியம் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. தக்காளிகளின் ஸ்ப்ரிங் வேர்ட்ஸ் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இது யாரும் வந்து தொடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கண்ணாடியில் வந்து அழுக்கப்பட்டுடும் அப்படின்றதுக்காக யாருமே வந்து தொடக்கூடாது அப்படின்றாங்க. ஸோ இது பாருங்க நினைக்கிறேன். வாங்க மேலே போய் பார்ப்போம். சங்குமணிகள். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ இந்த இதில் வந்து கண்டுபிடித்திருக்காங்க. ஓ இதோட இது பாருங்க, அங்கே வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ இதுதான். ஸோ அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட அந்த க இது சங்குமணிகளாம். இது பாருங்க, இது பாருங்க, கலர் கலராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து பூமியிலிருந்து எடுத்தது தான்.
இதெல்லாம் வந்து கற்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட மணிகள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து வெளியே வந்தால் ஒன்றும் இல்லை, இங்கேருந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை, இதுதான் இருக்குது. ஸோ நம்ம வந்தது அப்படி தான் வந்தோம். இப்படியே வந்துட்டு இது உள்ள வந்து இப்படி வந்துட்டு இங்கே வந்திருக்கோம். அங்கே ஒரு கேன்டீன் கூட இருக்குது, வந்து எதனா சாப்பிட்னா சாப்பிட்டுக்கலாம் நீங்கள். சரி வாங்க, நம்ம அப்படி கீழே போவோம். ஸோ வெளியே வந்தாச்சுங்க. நம்ம அந்த பக்கம் போயிட்டு பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே கொஞ்சம் தண்ணி பிடிச்சிட்டு போய்டும். ஏ தண்ணி சூப்பராக இருக்குங்க, நல்ல மினரல் வாட்டர் மாதிரி இருக்குங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கடல் வழி வணிகம் அப்படின்றாங்க. ஸோ நம்ம ஆளுங்க பண்டைய காலத்தில் வந்து கடல் வழி வணிகம் எப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அதை பற்றி டீட்டெயில்னு நினைக்கிறேன். ஆ எடுத்தாச்சு எடுத்தாச்சு. ஸோ அந்த கப்பல் ஒன்று வச்சுருக்காங்க அப்படியே. ஆ நாணயங்கள்லாம் இருக்கேன். ஸோ அந்த நாணயங்கள்லாம் எப்படி பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவாங்க. நாணயம்னு சொல்லி சொன்னாங்க பண்டைய காலத்தில் இப்படி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்களோ. எடை கற்கள். ஓ, எடைக்கு எடைக்கு அந்த காலத்தில் வந்து அந்த பொருள், ஸோ அந்த காலத்தில் வந்து இந்த பொருள் கொடுத்து பொருள் வாங்குறது வணிகம், அது அதை பேஸ் பண்ணி தானே வணிகம் நடந்துச்சு. அதனால் எடை கற்கள் அதெல்லாம். உரைக்கல், பிற நாணயங்கள். ஓ இதெல்லாம் பாருங்கள். ஓ அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா மாறி இருக்கு பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் நாணயமாக மாறி இருக்குது இதெல்லாம். ஸோ இதெல்லாம் இந்த காயின்ஸ்லாம் எப்படி இருக்கு பாருங்கள், இதெல்லாம் நாணயங்கள் தானே. சோழ ஓ சோழர்கள் காலத்தில் நாணயங்களாக மாற்றப்பட்ட இடம் இது. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. நம்ம ஹிஸ்ட்ரிலாம் தெரிஞ்சு தெரிஞ்சிருந்தால் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணலாம். பட் நம்மளால் அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க, நம்மளால் வந்து அந்த அளவுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. இது அப்படியே உங்களுக்கு வேணால் அதை வந்து வாய்ஸ் ஓவராக உங்களுக்கு போடுறேன். அப்புறம் இந்த இதை பற்றின வீடியோ வந்து யூடியூப்பில் இருக்கும், ஏதாச்சும் அதோட லிங்க்கும் உங்களுக்கு கொடுக்குறேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து அந்த காலத்தில் வாழ்ந்த இதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. வாழ்வும் வளமும்.
அந்த பக்கம் போகணுங்களா? இதெல்லாம் என்னது?
இது சேல்ஸ்.
ஓ, சேல்ஸுக்கா? என்ன ப்ரைஸ் இருக்குங்க இதெல்லாம்? என்ன ப்ரைஸில் இருக்குது இதெல்லாம்?
இது வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு.
இது என்னது இது ஆக்சுவலி? இது எடுத்து டிக்கெட் எடுத்தாச்சு.
இந்த சேல்ஸுக்குள்ள சொல்கிறேன்.
ஓ, இது சொல்லக்கூடாதுங்களா?
யூனிஃபார்மோட இருக்காங்க.
ஓ சரி சரி. கைஸ், இங்கே இருக்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப ரகசியமாக பாதுகாக்கப்படுதுங்க. அந்த யூனிஃபார்மில் இருக்கும்போது அவங்க வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஆஃப் பண்ணிட்டு வந்தாச்சே. அது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து அந்த பண்டைய காலத்தில் யூஸ் பண்ண இது வந்து ரேட்டுக்கு விற்க ஆ இல்லை இல்லை அது மாதிரியான பொருட்களை ரேட்டுக்கு விற்கிறாங்க இங்கே. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரிஜினல். இது அந்த அந்த காலத்தில் யூஸ் பண்ண பொருள் இங்கெல்லாம் இதுக்கு வச்சுருக்காங்க. ஸோ இதே மாதிரியான இது வந்து இங்கே சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. இதே மாதிரியான பொருட்களை தான் வந்து அங்கே இப்போ செஞ்சு சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. San Vlog three sixty. அந்த பிரதர் பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டையிலேருந்து வர்றாரா, இதுக்காக வந்திருக்காரா. சுடுமண் அடுப்பு, அந்த காலத்து அடுப்பு எப்படி இருக்கு பாருங்க.
அடுக்கலங்களும் பனிக்கலங்களும் அகழாய்வில் கிடைக்கின்றன.
கத்திகள். ஓ, இந்த அந்த காலத்தில் கத்தி எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க.
பொன் நகைகள், மணிகள், மண்புழு அடிவாரங்கள் அகழாய்வில் கிடைக்கின்றன.
ஸோ இதுதான் கரண்டிகள். ஓ, கரண்டி பாருங்க, அந்த காலத்தில் பயன்படுத்தி கரண்டி.
பண்டைய தமிழரின்
இரும்பு பொருட்கள், அதாவது வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆணி, ஆணின்றாங்க.
பயன்படுத்தி நாணயங்களும் சேமித்தனர்.
இதெல்லாம் வந்து மொத்தமே கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்திய பொருட்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி இருக்கு பாருங்க.
கருப்பு சிவப்பு மட்கலங்களும் அளவை கற்களும் அகழாய்வில் கிடைக்கின்றன. பண்டைய தமிழர் பயன்படுத்திய.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து இந்த பொம்மையெல்லாம் செய்கிறாங்கல்ல, அந்த உருவம் சிலை செஞ்சுருக்காங்களே அந்த இது இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இதுவும் அதுதான். ஸோ வாங்க நம்ம அப்படியே கீழே போவோம். பார்க்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இது நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண தான் தெரியல என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த இது நம்ம டச் இதில் டச் இதில் கேம் விளையாடுற மாதிரி இது பண்ணியிருக்காங்க.
ஆடு புளியாட்டம்.
ஓ, ஆடு புலி ஆட்டமா அது? பரவாயில்லைங்க. இவ்வளோ விஷயங்களை வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து இது கேன்டீனும் இருக்குது, நம்ம வேணா வேணா கூட அங்கே போய் வாங்கிக்கலாம். ஸோ பரவாயில்லைங்க, நம்ம கவர்மெண்ட்டு இவ்வளோ விஷயங்களை வந்து இவ்வளோ பாதுகாப்பாக பொக்கிஷமாக வந்து பாதுகாத்து வைக்கிறாங்க. பார்த்தா பெருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் விஷயங்கள் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நம்மளால் வந்து அது கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அந்த அளவுக்கு நம்மளுக்கு மூளையும் இல்லை. அதனால் வந்து நான் வீடியோ லிங்க்கே உங்களுக்கு கொடுத்து விட்டுறேன். ஸோ அவ்வளோதாங்க, நம்ம அப்படியே வெளியே கிளம்புவோம். இதில் என்னால் நிறைய விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதில். ஸோ நம்ம அப்படியே வெளியே போயிட்டு அப்படி கிளம்புவோம் வாங்க. ஸோ அவ்வளோதாங்க, வெளியே வந்தாச்சு. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து நம்ம இது கிளம்புறோம். ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு எங்கே போக போகிறோம் அப்படின்னாக்கா திருமலை நாயக்கர் மஹால்ன்ட்டு ஒரு மஹால் இருக்குங்க. ஸோ அங்கே தான் போக போகிறோம். சரி வாங்க அப்படியே கிளம்புவோம். இப்போ ஆல்மோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மூணு மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம போயிட்டு பஸ்ஸு பிடிச்சி அங்கே போகிறதுக்கு எப்படியும் டைம் ஆகிடும். ஸோ அங்கே போயிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். இது இது மண்டபம் க்ளோஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓப்பனில் போல. எத்தனை மணிக்கு ஓப்பனு?
நம்ம ஒரு ஒரு வாட்டி மதுரை சரி, திருமலை நாயக்கர் இப்ப எங்க போட்டோ
ஸோ நம்ம வந்து இந்த ஒரு நாள் ட்ரிப்பு ட்ரிப்பில் வந்து இந்த இடம் ஒரு இடம் மிஸ்ஸு. லைக் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இங்கே தான் வந்தோம். பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடியோ இதுலேயே வந்துடும், நம்ம கீழடி அகழ்வாராய்ச்சி வீடியோலேயே வந்துடும். நம்மளுக்கு அவ்வளோதான், பார்ப்போம். இப்போ நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது என்ட்ரன்ஸு, சூப்பராக இருக்குது. பட்டு உள்ளே போனால் நல்லா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். கைஸ் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு, அதனால் வந்து இது நம்மளால் பார்க்க முடியல. ஸோ வாங்க, அதாவது வந்து காலையில் ஒம்போதுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் இதுவான். அப்படியே நம்ம கிளம்புவோம் வாங்க. இந்த வீடியோ வந்து சரி வாங்க, நம்ம அப்படியே கிளம்புவோம்.